தேவன் பொறுமையாயிருந்த முற்காலத்திலே, அதாவது பழைய ஏற்பாடு காலத்திலே பாவங்கள் மனிதர்கள் பண்ணிக்கொண்டே வந்தாங்க. ஆனா அவர்களுக்கு பலி கொடுத்து கொண்டு வந்தது. ஆனா இப்பொழுது என்ன ஆயிடுச்சுன்னா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மரித்த பிறகு ஒரே பலியாக மாறிவிட்டது. அல்லேலூயா. ஒரே பலியாக மாறிவிட்டது. அப்ப வந்து அவர் பொறுமையா இருந்தார். அல்லேலூயா. மனுஷர்கள் பாவம் பண்ணும் போது ரொம்ப பொறுமையாக இருந்தார். ஆனா இப்பொழுதோ மனுஷன் பாவம் பண்ணாதபடிக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரித்திருக்கிறார், மரித்து உயிர் தெழுந்திருக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்லப்படுகிறது. அல்லேலூயா. அப்போ இந்த நீதி, மனுஷன் பாவம் செய்யாததுதான் நீதி. மனுஷன் பாவம் இல்லாத ஒரு வாழ்க்கை தான் நீதி. அந்த நீதியான வாழ்க்கை காண்பிக்கும் பொருட்டாக, அந்த நீதியான வாழ்க்கை உன்னிலே என்னிலே வெளியிலே வரணும் என்றதுக்காக தாம் நீதியுள்ளவரும் இயேசுவினிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனை நீதி. எப்ப நம்ம இயேசுவினிடத்துல விசுவாசமாய் இருக்கிறோமோ அப்பொழுது நாம் நீதிமானாக்குகிறவருமாய் விளங்கும்படி இக்காலத்திலே தமது நீதியை காண்பிக்கும் பொருட்டாக. அல்லேலூயா. அதாவது இயேசுவினிடத்தில் நாம் விசுவாசமாய் இருந்தால் நாம் நீதிமான்களாக்கப்படுகிறோம். அல்லேலூயா. விசுவாசமாய் இருக்கிறவனை நீதிமானா நீதிமானாக்குகிறவருமாய் நீதிமானாய் ஆக்கும்படி. அல்லேலூயா. அப்பா, இவரிடத்துல நாம் விசுவாசம் வைத்தால், இவரை நம்பினால், இவர் மீது நாம் வைக்கிற அன்பினாலே நீதிமானாக ஆக்கப்படுகிறோம். அல்லேலூயா. இக்காலத்திலே தமது நீதியை காண்பிக்கும் பொருட்டாகவும், இக்காலத்திலே அவருடைய நீதியை நம்ம மூலமாக காண்பிப்பார். அல்லேலூயா. அப்போ இயேசுடைய ரத்தத்திலே இவ்வளவு காரியங்கள் நடந்திருக்கிறது. அவருடைய ரத்தத்துல என்ன இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்க போனா, நீயும் நானும் நீதிமான் ஆகிறதுக்கு தான். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப உன்னையும் என்னையும் நீதிமான் ஆக்குறதுக்காக தான் அவர் வந்து ரத்தம் சிந்தி மரித்திருக்கிறாராம். ஆஹ் அதே மூணாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்துல, கிறிஸ்து இயேசுடைய ரத்தத்தை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் கிருபாதார பலியாக அவரையே ஏற்படுத்தினார். கிருபாதார பலி. அல்லேலூயா. இந்த கிருபாதார பலி அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம்னா, அதிலே சொல்லப்படுகிறது மேக் ரைச்சியஸ், அதாவது நீ நீதிமானாக்கப்பட்டிருக்கிறாய். அல்லேலூயா. எப்பொழுது இயேசுவின் ரத்தத்தினாலே நீ கழுவப்படுகிறாயோ அப்பொழுது நீ நீதிமானாக்கப்படுகிறாய். அல்லேலூயா.
எப்படி இது நடக்கிறதுனா, இரண்டாவதாக நீ நம்ப ஆரம்பிக்கும் போது நீ நீதிமானாக்கப்படுகிறாய். மூணாவதாக உன் மீது எந்த பனிஷ்மெண்ட் வராது. அல்லேலூயா. எந்த பனிஷ்மெண்ட், தமிழ்ல என்னமோ தெலுங்கு தமிழ்ல என்னது பனிஷ்மெண்ட்டுக்கு தண்டனை, எந்த தண்டனையும் உங்க மேல் வராது. அல்லேலூயா. ஆகவே அவருடைய ரத்தத்திலே இவ்வளவு பெரிய ஆசீர்வாதங்கள் உண்டு நமக்கு. இன்னைக்கு ஆசீர்வாதம்னா நம்ம பணம், காரு, பங்களா அப்படின்னு நினைக்கிறோம். நம்ம சமாதானமா இருக்கிறது பெரிய ஆசீர்வாதம்.
ஆமென்.
ஹல்லேலூயா.